இணைந்து ஜெபிப்போம்.
ஆண்டவரே இயேசுவே.
ஆண்டவரே இயேசுவே, அதிசயங்கள் செய்பவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. அற்புதங்கள் செய்பவரே, உங்களை போற்றுகின்றேன் அப்பா. அதிசயத்தாலும் அற்புதத்தாலும் என்னை நிறைத்து வழிநடத்தி வருபவரே, உங்களை நன்றியோடு ஆராதனை செய்கிறேன் அப்பா. கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என தம் உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நான் ஐயமற்ற விசுவாசத்துடன் என்னுடைய விசுவாசத்தை நிலைநிறுத்தி வாழ அருள் தாரும் இயேசுவே. உங்கள் நாமத்தின் வழியாக மற்றவருக்காக நான் மன்றாடும் போது அது அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கையில் ஜெபித்து பழக ஆற்றல் தாரும் தந்தையே. ஆண்டவரே இயேசுவே, யார் மேலாவது மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று கூறி இன்றைய நாளில் என்னையும் அதன் வழியில் வாழ அழைப்பவரே, உங்களை போற்றி வணங்குகின்றேன் அப்பா. எந்நாளும் உங்களை தேடி வரும் பிள்ளையாக என்னை மாற்றும். மன மகிழ்வுடன் மற்றவருக்காக வேண்டுதல் செய்யும் நல்மனம் தாரும். பொறாமை, கபடு, வஞ்சகம் என்று எனக்குள் இருக்கும் தீய குணங்களை உங்கள் தூய ஆவியால் சுட்டெரித்து நல்வழியில் என்னை வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.